நமக்காக யார் எது செஞ்சு முடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு நிச்சயம் என்ன தெரியுங்களா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம், தாவீதின் சங்கீதங்களில் ஒன்றை தியானிக்க இருக்கின்றோம். இந்த சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் உம்மை முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். நான் மற்ற தேவர்களுக்கு முன்பாக உம்முடைய நாமத்தை நான் கீர்த்தனம் பண்ணுவேன். ஏனென்றால் உம்முடைய கிருபை அவ்வளவு பெரியது. நீர் சொன்ன வார்த்தையை மகிமைப்படுத்தினீர் கர்த்தாவே, நீர் உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி அவர் பாடுகின்றார். ஏன் என்று பார்க்கும்பொழுது மூன்றாவது வசனத்திலே அது கொஞ்சம் விவரமா சொல்றாரு. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நான் கூப்பிட்ட போது கர்த்தாவே, நீங்க கேளாதவர் போல இல்லை, எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே நீர் எனக்கு பலனை கொடுத்திருக்கிறீங்க என்று சொல்லி தைரியப்படுத்தினீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே இந்த தைரியத்தை நாம ஏன் இழந்து போகின்றோம் என்றால், ஆத்துமாவிலே தோய்ந்து போனவர்களாய் பயம் நம்மை பற்றி கொள்ளும் பொழுது நம்ம தற்கொலை முயற்சிகளுக்குள்ளாக கடந்து சென்று சோர்ந்து போய் பலர் தங்களுடைய வாழ்க்கையை மாய்த்து கொள்ளுகிறார்கள். ஆனா தாவீது எப்பொழுதுமே சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் ஆத்துமாவே என்று சொல்லி, இங்கேயும் என் ஆத்துமாவை நீர் பலப்படுத்தினீர், அதுக்கு தைரியத்தை கொடுத்தீங்க ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லுகிறதை நாம இங்க பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு அருமையான சகோதரி, அழகும் சௌந்தரியமான சகோதரி, அவங்க மகிழ்ச்சியோடு அவங்க குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவங்களுக்கு கேன்சர் இருப்பதாக அறியப்பட்டது. குடும்பமே ஆடி போய்விட்டது. பிரியமானவர்களே, அந்த செய்தியை நாங்கள்லாம் கேட்டபோது கண்ணீரோடு கூட துக்கத்தோடு கூட உட்கார்ந்த உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனா அவங்களுக்கு கடவுள் ஒரு தைரியத்தை அவங்களுக்கு கொடுத்தாரு. அவங்க கிட்ட பேசும்போதெல்லாம் எப்போது எப்படி பேசுவாங்களோ அப்படிதான் மகிழ்ச்சியோடு பேசுவாங்க, எங்களுக்கு தைரியத்தை சொல்லுவாங்க. ஆனா சில நேரங்கள்ல உடல் சோர்வுற்று காணப்பட்டது. முதல் கீமோதெரப்பி முடிந்ததுமே எப்படி சிஸ்டர் இருக்கீங்கன்னு கேட்கும்பொழுது முடியெல்லாம் விழுந்துடுச்சு பிரதர் என்று சொல்லி சோகத்தோடு சொன்னாங்க. ஆனா அதுலேயும் அவங்க ஒரு தைரியத்தோடு இருந்தாங்க.
ஆத்துமாவிலே தைரியத்தை கடவுள் கொடுத்தார். ஐந்து சிட்டிங்ஸ் முடிச்சாச்சு, இருபத்தோரு நாள் சைக்கிள்ல ஆறாவது சிட்டிங்குள்ளாக இப்போ கடந்து போக போறாங்க. கடைசி சிட்டிங், இதையும் முடிச்சிருவீங்க சிஸ்டர், நீங்க வெற்றியோடு வெளியே வந்து ஒரு வல்லமையுள்ள சாட்சியாக நிற்பீங்கன்னு நாங்க வசனத்தை கொண்டு தைரியப்படுத்தினாலும் கர்த்தர் அவர்களுடைய ஆத்துமாவை பலன் தந்து தைரியப்படுத்தி இருக்கிறார். அவங்க சொல்லுவாங்க, உடம்பெல்லாம் சோர்வுற்று போய்விட்டது பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு சோர்வுற்று போனாலும் சிஸ்டர், இன்றைக்கு இந்த காட் மார்னிங்கை நீங்க கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு ஆண்டவர் பலனை உங்களுடைய இருதயத்திலே ஆத்துமாவிலே கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்தும்படியாக இன்றைக்கு உங்களை ஒரு வல்லமையுள்ள சாட்சியாக இந்த God Morning மூலமாக பலர் ஜெபிக்கும்படியாக உங்களை எழுப்பி ஒரு வல்லமையுள்ள சாட்சியாக நிறுத்துவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற God Morning குடும்பத்திற்கு ஒரு ஜெபக்குறிப்பாக சொல்லுகிறேன். அவங்கள நினைவிலே கொள்ளும் பொழுதெல்லாம் அந்த சகோதரிக்காக ஜெபியுங்க பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, அவங்க வல்லமையுள்ள சாட்சியா எழுந்து வருவாங்க. நீங்க உங்க குடும்பத்தில சாட்சி உள்ளவர்களை எழுப்புவீர்கள். ஏழு எட்டு வசனங்களிலே பார்க்கும்பொழுது, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். ஆண்டவரே, நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். எட்டாவது வசனம் பாருங்க, ரொம்ப அழகான வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. நமக்காக யார் எது செஞ்சு முடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு நிச்சயம் என்ன தெரியுங்களா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அந்த ஒரு விசுவாசத்தை விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று ஆண்டவரே வல்லமையுள்ள சாட்சிகளை எங்கள் குடும்பத்திலே, இந்த God Morning குடும்பத்திலே எழுப்பி கொண்டு இருக்கிறபடினால் நன்றி. இப்பொழுதும் கர்த்தாவே, நாங்கள் குழுவாக அந்த சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். ஆறாம் கீமோதெரப்பியும் கடந்து சென்று வல்லமையாய் எழுந்திருக்க, இது போல பலவீனத்தோடு இருக்கிற எல்லாரையும் கர்த்தாவே பலன் தந்து தைரியம் அடைய இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.